அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திற்குள் சுக்கிரன் நுழைவதால் உறுதியாகவே இந்த வேளையில் சுக்கிரனின் அமைப்பால் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரனினுடைய இந்த மாறுதல் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுக்கிரன் ஒருவர்தான் மென்மையான கிரகமாகவும் நவ கிரகங்களிலே சுகாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட மிக வலுவாக ராசியின் அதிபதியான வித்யாகாரகரான புதனுக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இந்த வேளையில் சுக்கிரன் இணைகிறாருங்க. முக்கூட்டு கிரகங்களில் சூரியன் மற்றும் சுக்கிரன் இணைவதோடு மட்டுமல்லாது அங்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியான செவ்வாயுடன் இணைவதால் ரூணரோக சத்ருஸ்தானம் வலுப்பெறுகிறது. எனவே ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள், சிரமங்கள் போன்றவை உறுதியாகவே கட்டுக்குள் வரும் மிக சிறப்பான தருணமாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தங்களது சப்தம பார்வையை மூன்று கிரக நிலைகள் ஒன்றாக இணைந்து ரூணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வதோடு மட்டுமல்லாது விரயஸ்தானத்தை மூன்று கிரக நிலைகளும் ஒன்றாக இணைந்து பார்க்கின்றன. எனவே பல நல்ல மாறுதல்கள் இந்த வேளையில் அதிரடியாக உண்டு. பொதுவாக சூரியனும் செவ்வாயும் ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக அவர்களுடன் சுக்கிரனும் இணைந்திருப்பதால் பல நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திட்டமிடுதலை காட்டிலும் மிக நுட்பமான வெற்றி வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் குரு பகவான் இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் தனஸ்தானத்தில் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். அவருடன் இணைந்து மிக வலுவாக நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மூன்று கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து யோகஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றன. எனவே பல அதிரடியான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக இந்த வேளையில் செவ்வாய், சூரியன் மற்றும் சுக்கிரனின் மீது பதிகிறது. குருவினுடைய பார்வை பதியக்கூடிய இந்த வேளையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக இந்த கிரகநிலைகளின் மீது பதிவதால் குரு மங்கள யோகம் கிடைக்கிறது, குரு சுக்கிர யோகம் கிடைக்கிறது, குரு மங்கள யோகம், குரு சுக்கிர மங்கள யோகம், பல்வேறு வகையான யோகங்கள் நிறைவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதால் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வேளையில் நிச்சயமாக கைகூடுவதற்கான முதன்மையான அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று கிரகநிலைகளின் மீது குருவின் பார்வை கிடைப்பதோடு மட்டுமல்லாது இந்த மூன்று கிரகநிலைகளும் விரயஸ்தானத்தை பார்ப்பதால் சுப விரயங்கள் நிச்சயமாக நிறைவாக கைகூடும். மங்களக்காரகன் குரு சுக்கிர மங்கள யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுப்பதால் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதே கைகூடுகிறது. சில நேரங்களில் சிறப்பான சம்பவம் நடைபெறக்கூடிய முதன்மையான வாய்ப்பு கிடைக்கிறது. புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சிறு முயற்சி கூட உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தடைகளை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறது. இந்த தருணத்தில் நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளை சந்தித்து வரும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அவற்றில் நல்ல திருப்பம் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் கிடைக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது முயற்சி செய்யக்கூடிய அத்தனை காரியங்களிலும் நல்ல பல வெற்றி வாய்ப்புகளும் முன்னேற்றமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசு சார்ந்த முயற்சியில் இரட்டிப்பு நன்மை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் செல்வ செழிப்பு, பொன்பொருள் சேர்க்கை போன்ற அனைத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். சுக்கிரனின் வாகனமாக கருடன் மற்றும் முதலை பார்க்கப்படுகிறது. இந்த வாகனங்கள் எப்படி வீரியம் நிறைந்தவையாக அமையுமோ அதே சமயம் எப்படி மெதுவாக செயல்படுமோ அதுபோன்று இந்த தருணத்தில் சாதுரியமாகவும் அதே சமயம் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வலுவான சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுக்கிரன் மிக வலுவாக விளம்பருவதால் இந்த தருணத்தில் உறுதியாகவே ஆளுமை பண்பு உங்களுக்கு மேம்படுவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் உறுதியாகவே சுக்கிர திசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெற்று தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிச்சயமாக அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரியங்களை தடைகளின்றி சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் தருணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த தருணம் அமைந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு போன்ற அனைத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் வலுவான முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பதால் பெரிய அளவிலான காரிய தடைகள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். சுகமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் பல காரியங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் அமையக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே நீங்கள் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான சுக்கிர தோஷங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். பொதுவாக செவ்வாயுடன் இணைவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் குருவின் சுப பார்வை கிடைக்கிறது. சூரியனும் அங்கிருக்கிறார். எனவேதான் இந்த வேளையில் பல்வேறு வகையான தோஷங்கள் கட்டுக்குள் இருப்பதோடு சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கும் அற்புதமான தருணமாகவும் உறுதியாகவே அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறையின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் மிக வலுவாக இந்த தருணத்தில் ஆட்சி பலத்தை இழந்தாலும் அதிரடியான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. குறிப்பாக கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் உங்களுடைய கலைத்துறை ரீதியான பயணங்களில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சுகபோக வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான காரிய தடைகள் நீங்கி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் தருணமாக இந்த வேலை உறுதியாகவே அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருந்தாலும் சரி, வலுவற்ற நிலையில் இருந்தாலும் சரி, உறுதியாகவே சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெற்றால் மிதுன ராசிக்காரர்கள் உங்களுடைய பேரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய வாய்ப்புகள் எதிர்பாராத வகையில் பண வரவையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுன ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்று ஜென்மராசியை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறார். இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சுக்கிரன் வலம் வருகிறாருங்க. சுக்கிரனின் அமைப்பு உறுதியாகவே மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு பல சிரமங்களை தங்களுடைய வாழ்வில் இருந்து விலக்குகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள், பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் போன்ற அனைத்துமே பெண்மணிகளுடைய வாழ்வில் இருந்து விலகக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. பெண்மணிகள் உடல் ரீதியாக சந்திக்கக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட சிரமங்கள் நிச்சயமாக விலகும். உடல்நல ஆரோக்கியம் பரிபூரணமாக அமைவதோடு மட்டுமல்லாது நினைத்த காரியத்தை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் பெண்மணிகளுக்கு இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாகவும் உறுதியாகவும் உங்களை தேடி வருகிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் மிக பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகள் எப்படி அமைகிறதோ அதே போன்றுதான் மாணவ மாணவியரின் கல்வியிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடுகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் பல்வேறு வகையான யோக வாய்ப்புகள் கிடைப்பதோடு கலைத்துறை, அரசியல் துறையில் உச்சபட்ச வளர்ச்சியையும் மிக பெரிய அளவிலான நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் உருவாக்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் என்பது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை, அரசியல் துறை இரண்டிலுமே பெயர் புகழ் கிடைப்பதோடு நல்ல பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அசூர வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகள் மிகவும் சாதகமாகவும் திருப்திகரமாகவும் அமைய போகிறது. உங்களது எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும். மிகப்பெரிய அளவில் சிக்கல் என்று நினைத்த காரியங்களை தவிடுபடியாக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம் வாங்கக்கூடிய முதன்மையான யோகமும் கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை சுக்கிரனின் கில்லத்து கிழமை என்று அழைக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் உறுதியாகவே முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதியாகவே கிடைக்கும். தானாக பல நல்ல நிகழ்வுகள் கைகூடும்.